வணக்கம் மக்களே, வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்த வங்கி கணக்கில் உங்களுக்கு அக்கவுண்ட் இருக்கா? இனி பயன்படுத்த முடியாது. வெளியான அதிரடி அறிவிப்பு. பேலன்ஸ் இல்லாத வங்கி கணக்குகள், மூன்று ஆண்டுகளுக்கும் மேல் பராமரிக்கப்படாமல் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய வங்கி கணக்கு அனைத்துமே மொத்தமாக மூடப்பட இருக்கிறது மக்களே. இப்படி இருக்கும் வங்கி கணக்குகள் அனைத்திற்குமே மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது வங்கி வாடிக்கையாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? வங்கி கணக்கு வைத்திருப்போருக்கு பெரும் தொல்லையாக இருப்பது இந்த மினிமம் பேலன்ஸ் விதிதான். இது வங்கிகளுக்கு வங்கி மாறினாலும் இதை சரியாக பராமரிக்காமல் இருந்தால் அபராதம் விதிக்கப்படுவதையோ யாராலையும் தடுக்க முடியாது மக்களே. இதனால் வங்கியில் குறிப்பிட்ட தொகை எப்போதும் இருப்பிலே வைத்துக் கொள்ள வேண்டியது. பல வாடிக்கையாளர்கள் இதனை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய வங்கி கணக்கில் பணம் இல்லாமலேயே வைத்திருப்பார்கள். அதே போல வங்கி கணக்கை ஆரம்பித்துவிட்டு பல ஆண்டுகள் அதில் எந்த விதமான பரிவர்த்தனைகளும் செய்யாமல் பலரும் இருப்பார்கள் மக்களே. அவர்களுக்குத்தான் இப்போது அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது புதிய விதிகளின்படி பணம் இல்லாத வங்கி கணக்குகள், மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகள் மூடப்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்படி செய்யாமல் இருக்க கேஒய்சி ஆவணங்களை சமர்ப்பிக்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கால அவகாசமானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது எந்தெந்த வங்கிகளுக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதிய விதிகள் பஞ்சாப் நேஷனல் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. இந்த வங்கியில் கணக்கு தொடங்கிவிட்டு மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு வரையில் பயன்படுத்தாமல் இருந்தால் அது ஜூன் ஒன்றாம் தேதி மூடப்படும். அதே போல பணமே இல்லாத கணக்குகளும் ஜீரோ பேலன்ஸ் இருக்கும் வங்கி கணக்குகளும் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து மூடப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இந்த வங்கி வாடிக்கையாளர்கள் கரெக்டாக மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த கேஒய்சி வெரிஃபிகேஷனை பண்ணி உங்களுடைய வங்கி கணக்கை காப்பாற்றிக்குங்க. நன்றி மக்களே.